வணக்கம் நண்பர்களே, சமீபத்தில் திராட்சை செடிகள் வாங்கி நடவு பண்ணி வளர்த்து வந்துட்டுருக்கீங்களா? இப்போ நீங்களும் இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி தவறுகளை நீங்கள் ஆரம்பத்திலே சரி பண்ணி திருத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் செடியும் நல்லாவும் வளரும், நல்லாவும் காய்க்கும். இது கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய நமது சேனல் சப்ஸ்கிரைபரோட வீட்டு தோட்டத்தில் வளர்கிற திராட்சை செடி. ஒரு தொட்டியில் 2 செடிகள் வளருது. இப்படியே வளர்க்கலாமா அல்லது ஒன்றை எடுத்து விடணுமா? அதுலேயே ஒரு செடியில் நுனிப்பகுதி இந்த மாதிரி காஞ்சு போச்சு. எதனால் காஞ்சு போச்சுன்னு தெரியல. இதுக்கு என்ன செய்யணும்? இன்னொரு செடி எந்த விதமான பராமரிப்பு வேலையும் செய்யாமல் இந்த மாதிரி வளர்ந்து போயிட்டே இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் நிறையா இந்த செடிகளில் இருக்குது. கை விரலால் கிள்ளி எறிய வேண்டிய சின்ன களைச்செடியை நம்ம அலட்சியமாக விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கு கோடாரி இல்லைங்க, ஜேசிபி தான் தேவைப்படும். அதே மாதிரி தான் திராட்சையில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளும் இதை ஆரம்ப நிலையிலேயே நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம திராட்சை செடி நல்லாவும் வளரும், நல்லாவும் காய்க்கும். இப்படி திராட்சை செடி வளர்ப்ப சந்திக்கிற பிரச்சனைகளையும் பராமரிக்கிறப்ப செய்யக்கூடிய தவறுகளையும் எப்படி சரி பண்ணலாம் அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். திராட்சை செடி வளர்கிறதுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடியது 2 பகுதிகள். ஒன்று, துவரம்பருப்பு அளவு சின்னதாக இருக்கக்கூடிய நுனிப்பகுதி. இன்னொன்று, அதை ஒட்டி அப்படியே கீழே இருக்கக்கூடிய நரம்பு. இந்த ரெண்டுமே திராட்சை செடி வளர்கிறதுக்கு ரொம்பவும் முக்கியம். இந்த ரெண்டுமே, அதாவது நரம்புகளாக இருக்கட்டும் நுனிப்பகுதியாக இருக்கட்டும், ரெண்டுமே ரொம்ப மெல்லிசாக இருக்கும். சின்ன ஏதாவது பிரச்சனைனா கூடவும் உடனே பாதிச்சிரும். இப்படி இந்த ரெண்டுமே பாதிச்சிருச்சு அப்படின்னா உங்கள் செடி அடுத்த கட்டத்துக்கு போகாது, அதாவது செடி வளராது. அப்போ நம்ம செடியை வளர்க்க ஆரம்பிக்கிறப்பயேவும் இந்த ரெண்டு பகுதியை வந்து சேதம் இல்லாமல் வளர்க்கணும். திராட்சை செடியை நடவு பண்ண பிறகு 20ஆம் நாள்லேயும் புதுசாக துளிர்கள் வளர ஆரம்பிச்சிடும். அதோட தண்டு பகுதி ரொம்ப லேசாக இருக்கிறதுனால அது நீளமாக வளர்ந்துச்சுன்னா ஒன்று காற்றுக்கு ஒடிஞ்சு கீழே விழுந்துடும், இல்லாட்டி நுனிப்பகுதி மண்ணில் விழுந்துடும். இதனால் நம்மளோட செடியோட வளர்ச்சி பாதிக்கும். ஏன்னா நுனிப்பகுதி பாதிக்கிறதுனால செடியோட வளர்ச்சியும் சேர்த்து பாதிக்கும். இந்த பாதிப்பு நம்ம செடிக்கு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம திராட்சை செடியை நடவு பண்ண பிறகு ஒரு வாரத்துலேயேவும் பக்கத்தில் ஒரு கம்பை இது மாதிரி ஊண்டி அதில் நம்ம திராட்சை செடியை கட்டி விட்டு வளர்க்கணும். ஆரம்ப நிலையில் சின்ன சின்ன, அதாவது ஒவ்வொரு இலைக்கணுவுக்கு ஒரு கட்டு போட்டாலே போதும். அந்த மாதிரி கட்டு போட்டு வளர்த்தோம் அப்படின்னா அந்த நுனிப்பகுதி சேதாரம் ஆகாது, செடியை நல்ல வளர்ச்சியாக இருக்கும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபரோட வீட்டு தோட்டத்தில் வளர்கிற திராட்சை செடியில் ப்ராப்பராக இந்த வேலை எதுவுமே செய்யலை. அதனால் ஒரு செடி கீழே விழுகிற மாதிரி இருக்குது, இன்னொரு செடி ஏற்கனவே ஒடிஞ்சு போச்சு. இது சரி பண்ணக்கூடிய பிரச்சனை தான். இருந்தாலும் ஆரம்ப நிலையில் நீங்கள் பக்கத்தில் ஒரு கம்பம் ஊண்டி இந்த செடியை கட்டி வளர்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பாதிப்புகள் உங்கள் செடியில் வராது. இதை பற்றி அட்வைஸ் அவங்களுக்கு பண்ண உடனேவும் அவர் உடனடியாக ஒரே வாரத்தில் அந்த செடிகளை தூக்கி தரையிலேயே ஊண்டி பக்கத்தில் சப்போர்ட்டிவாக ஒரு கம்பையும் கட்டி விட்டாங்க. இது தரையில் ஊண்டினது ஒரு நல்ல விஷயம்.
இப்படி கம்பை ஊண்டுனதுனால செடிகளும் தாராளமாக வளர ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த ஒடிஞ்சு போன செடியை எப்படி மீண்டும் புதுப்பிக்கலாம், புது செடியாக கொண்டு வரலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஏன்னா உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி நடந்துச்சுன்னா நம்ம இந்த செடியை எப்படி மீண்டும் புதுசாக கொண்டு வரலான்றதை பற்றி பார்ப்போம். அந்த ஒடிஞ்சு போன செடியோட கீழ்ப்பக்கத்தில் பாருங்கள், புதுசாக 3 துளிர்கள் வந்து வளர்ந்து வந்துட்டுருக்கு. அந்த 3 துளிர்களை இன்னும் நீங்கள் ஒரு வாரம் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா அந்த 3 துளிர்களும் ஒன்று நல்லா ஆரோக்கியமாக வளரும். மீதமாக இருக்கக்கூடிய, அதாவது ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த 2 துளிர்களை எடுத்து விட்டுட்டு அந்த ஒரு துளிரை மீண்டும் நீங்கள் புது செடியாகவே வளர்க்கலாம். அதுலேயும் செடி வளர்கிறதுக்கு தேவையான அந்த பருப்பு மாதிரியான நுனிப்பதி இருக்கும், நரம்புகளும் இருக்கும். இந்த மாதிரி பாதிப்பு புதுசாக திராட்சை வளர்க்குறவங்களுக்கு மட்டும்தான் ஏற்படும்னு இல்லை, எங்களை மாதிரி தோட்டத்தில் விவசாயம் பண்ணுறவங்களுக்கும் அடிக்கடி இது மாதிரி பாதிப்புகள் வந்து ஏற்படும். இப்படி பாதிப்பு வந்துச்சு அப்படின்னா அந்த செடியை மீண்டும் புது செடியாக கொண்டு வர்றதுக்கு நாங்கள் என்ன செய்கிறோன்றது பாருங்கள். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். இந்த செடியில் நுனிப்பகுதி வந்து வண்டு கடிச்சிருச்சு, அதனால் இந்த செடி நுனிப்பகுதி காஞ்சு போகும். இதுக்கடுத்து இந்த செடியோட வளர்ச்சி இருக்காது. இது எப்படி நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணி புது செடியாக கொண்டு வர்றோம் அப்படின்னா, அந்த காஞ்சு போன நுனிப்பகுதிக்கு கீழே இருக்கக்கூடிய இலைக்கணுவிலிருந்து புதுசாக துளிர்கள் வளர ஆரம்பிக்கும். இது ஒரு 10 நாள் ஆகும் புதுசாக வளர்கிறதுக்கு. நீங்கள் அதுக்கடுத்து ஒரு 5 நாள் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா இந்த இலைக்கணுவிலிருந்து வந்த துளிர்களில் எது ஆரோக்கியமான துளிராக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஏதாச்சும் ஒன்று நல்லா ஆரோக்கியமாக வரும், மற்றதெல்லாம் கொஞ்சம் ஆரோக்கியம் கம்மியாக வரும். அந்த ஒன்றை மட்டும் வச்சுக்கிட்டு மற்ற ஆரோக்கியம் இல்லாத துளிர்கள் எல்லாத்தையும் எடுத்து விட்டு அந்த நல்லா வளரக்கூடிய ஒன்றை மீண்டும் நீங்கள் இதே மாதிரி குச்சியில் கட்டி தாராளமாக வளர்க்கலாம். செடி வளர்ந்து வரும். இந்த இவ்வளவு வீட்டு செடியிலையும் 3 துளிர்கள் வந்து வந்திருக்கு. அதில் ஏதாவது ஒரு துளிரை மட்டும் நல்லா ஆரோக்கியமாக வரக்கூடிய ஒரு துளிரை மட்டும் வச்சுக்கிட்டு இந்த காஞ்சு போன பகுதியை கிள்ளி எடுத்துடலாம். அந்த 3 நல்லா வளர்ந்துருக்கக்கூடிய துளிரில் ஒன்றை வச்சுக்கிட்டு மீதம் இருக்கிற ரெண்டையும் எடுத்து விட்டுடலாம். அந்த ஒன்றை மட்டும் மீண்டும் நீங்கள் செடியாக வளர்த்து கொண்டு வரலாம். பக்கத்தில் இன்னொரு கம்பம் ஒட்டிக்கிற வேண்டியது, அதில் இன்னொரு செடியாக வளர்த்து கொண்டு வந்துக்கலாம். இதில் என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக அப்படின்னா, இப்படி ஒரு தடவை நுனிப்பகுதி காஞ்சு போய் அதுக்கு கீழே இருக்கக்கூடிய துளிரை வந்து நம்ம மீண்டும் செடியெல்லாம் கொண்டு வர்றதுக்கு ஒரு மாதம் ஆயிரும். அப்போ இது மாதிரி ஒவ்வொரு தடவை நடந்தால் ஒவ்வொரு மாதமும் லேட் ஆகும். அதாவது 3 மாதத்தில் பந்தலை உங்கள் செடி தொடுது அப்படின்னா இப்படி ஒரு தடவை பாதிப்பு வந்துச்சுன்னா அது பந்தலை தொடுறதுக்கு 4 மாதம் ஆகும். 2 தடவை இந்த மாதிரி பாதிப்பு வந்துச்சுன்னா 5 மாதம் ஆகும். அதனால் இந்த மாதிரி பாதிப்பு நம்ம செடிக்கு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம ஆரம்ப நிலையிலேயும் கம்புகளை கட்டிக்கணும். அந்த நுனிப்பகுதியும் நரம்புகளும் சேதமில்லாத அளவுக்கு நம்ம கொஞ்சம் பாதுகாப்பாகவும் எச்சரிக்கையாகவும் பந்தல் வரைக்கும் வளர்க்கணும்.
இந்த செடியிலிருந்து இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு இடத்துல இதே மாதிரி 2 செடிகள் தாராளமாக வளர்க்கலாம். 2 செடிக்கும் தனித்தனியாக கம்பு ஊண்டிக்கிறணும், தனித்தனியாக கட்டி வளர்த்து கொண்டு வரணும். பக்க கிளையில் இல்லாமல் ஒத்த செடியாகவே பந்தல் வரைக்கும் வளர்க்கணும். நீங்கள் பந்தலில் பக்க கிளைகளோட வளர்த்துக்கலாம். இப்படி 2 செடிகள் வளர்க்குறதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, 2 செடிகளும் ஒரே அளவில் வந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக பந்தல் வரைக்கும் வளருங்க. கொஞ்ச நாளில் ஒரு செடி மட்டும் நல்லா வளரும். ஒரு செடி அளவு குறையாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த குறையாக இருக்கக்கூடிய செடியை தாராளமாக எடுத்து விட்டுட்டு ஒரு செடியை மட்டும் வளர்க்கலாம். சரி நண்பர்களே, இந்த செடியில் செய்ய வேண்டிய மாற்றங்கள் இது மட்டும்தான். இந்த செடிகள் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயமும் இது மட்டும்தான். இது இல்லாமல் நீங்கள் வளர்க்கக்கூடிய திராட்சை செடியில் வேறு எதுவும் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் உங்களோட செடியை வீடியோவாக போட்டு விடுங்க. இது மாதிரி ஒரு 4 பேருக்கு பயனளிக்கக்கூடிய விஷயமா இருந்தால் ஒரு வீடியோ மூலமாகவோ அல்லது உங்கள் வீடியோவிலையோ டைரெக்டாகவோ நான் பதில் சொல்கிறேன். இந்த சேனலுக்கு இப்போத்தையும் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா என்னோடய பேர் மகேந்திரன். நான் 30 வருஷமாக திராட்சை விவசாயத்தை முழு நேரம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு திராட்சை விவசாயி. இந்த சேனல் முழுக்கவேவும் வீட்டில் திராட்சை வளர்க்குறவங்களுக்கு தேவையான எல்லா தகவலும் இருக்குது. உங்களுக்கும் இப்படிப்பட்ட தகவல் தேவை இருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வழக்கம் போல் ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ தகவல்கள் தேவை இருந்தாலோ கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு கூடுதல் பதிவோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.